Welcome to travel tales of R D. இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா pariyuramman கோயிலுக்கு வந்திருக்கோம்.
கோயில் வந்துட்டேங்க. அதாவது பாரியூர் கோயில்னு சொல்கிறாங்க, ஆனால் அது வந்து கொண்டத்து காளியம்மன் கோயில் திருக்கோயிலுங்க. அந்த ஊர் பாரியூர் இருக்குங்காட்டி பாரியூர் அம்மன் கோயில்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபி கோபி அத்தானி ரோட்டில் இருக்குதுங்க. கோபி அத்தானி ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட்டுங்க. லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயில் தெரியும்.
கோபிலிருந்து கிளம்பி ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா கோயிலுக்கு ரீச் ஆயிடலாங்க.
ஆ கோயில் வச்சிடலாம். கோயில் தெரியுது பாருங்க. கோயில் பூட்டி இருக்க இடம்னு தெரியலிங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இங்கெல்லாம் பார்க்கிங் ஆட்டம் இருக்குதுங்க. கோவில் பாருங்க, கோவில் வந்து பூட்டி இருக்குதுங்க. இங்கேயும் இங்கேயும் நம்ம ஏமாந்துட்டோம். தட்சணா மண்டபம் மாட்டிருக்கு.
அடுத்த ஸ்பாட்டுக்கு கிளம்பிடலாம்.
ஆ
அடுத்த ஸ்பாட்டுக்கு கிளம்பிடலாம்.
இல்லை உள்ளே போகலாம் மாட்டுக்குதே. நான் அப்படியே எடுத்துக்கிறேன் வீடியோ.
இல்லை போகலாங்களா? நாலு மணிக்குங்களா? அரை மணி நேரம் ஆகுங்களா?
ஓகே ஓகே ஓகே,
அதுக்காக ஆஃப் அன் ஹவர் வீடியோ ஓடாது. நான் கட் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு டைம் பாஸ் பண்ணுறோம்.
உள்ளே காமிக்கிறேங்க. ஹாஃப் அன் ஹவரில் கோயில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. Pariyuramman கோயில் வந்துட்டாங்க. அப்படியே உள்ளே போயிட்டுருக்கோம். கோயில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்படியே உள்ளே போகிறோம். சூப்பராக இருக்குது.
சரி, லைனாக வச்சுருக்காங்க.
சிவன் பார்வதி கல்யாணமா? ஆமாம். நெக்ஸ்ட் தெரியுதா?
ஆ
பிரம்மர் குண்டத்தில் உட்காந்துருக்காரு, ஓமகுண்டத்தில். சூப்பராக இருக்குது பாருங்க. லட்சணா சித்தர்கள் இவங்களா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ஷனு. கல்யாணம் தான் லட்சணா அது.
ஆமாம், கல்யாணம் தான்.
சிவன் பார்வதி திருக்கல்யாணம். ஓகே, அப்படியே உள்ளே போகலாம். கோயில் பிரம்மாண்டமாக இருக்குங்க.
எல்லா கோயிலுமே ஃபங்க்ஷன் டைமில் தான் நல்லா விசேஷமாக இருக்கும்.
இது உள் பக்கங்க. இது உள் பக்கம் சுவாமிகள்லாம் போகிறாங்க. Super super. ஆ Krishna
ஆக்சுவலாக அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணு.
நான் என்ன பண்ணுவேன், நம்மெல்லாம் அந்தளவுக்கு என்ன டேலண்ட் ஆகலை.
இது என்னன்னா
அசுரனை வதம் பண்ணுற மாதிரி இருக்கு.
யமதர்மர்
அது அந்த ஃபோட்டோவை பார்த்தா எனக்கு என்ன தோணுதுன்னா,
அதுதான் சாவுலேருந்து காப்பாற்றுறதுக்கு அந்த நெருங்கிருச்சுன்னு சொல்லி க சிவன் இதை பண்ணிட்டாரு.
சிவபக்தராக இருந்திருப்பார் போல்.
சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிருந்தாரு.
லிங்கத்துலேருந்து வந்து யம தர்மன்கிட்ட இது பண்ணுறாரு.
லிங்கத்தை பொழந்துட்டு வந்துட்டார் சிவன். வேறு சூப்பராக வந்து பக்தரை கா பக்தரை காப்பாற்றிட்டார் யமன்கிட்ட இருந்து. விஷ்ணு விஷ்ணு பெருமாள், முருகருங்க, ஆண்டியர் இருக்கிறதுங்க, ஆண்டி முருகர், ஆண்டியப்பர்.
ஆண்டி.
விநாயகர் கோயில் நினைக்கிறேன் ஃபஸ்ட் எடுத்துமே. ஆமாம்,
ஆமாம்,
சத்தியவல்லப கணபதி. அடுத்தது சப்த கன்னிகள், கன்னிமார்களுங்க. சூப்பராக இருக்குது. ஓகே, அடுத்து பொன்காளி அம்மனுங்க.
அருள்மிகு பொங்காளியம்மன்.
பொன்காளி அம்மன் ஒய்ஃபுடைய குலதெய்வங்க, சிவகிரி பொன்காளியம்மன். விநாயகர்.
கணபதியே வருவாய், வரம் தருவாய்.
காப்பி ரைட் வந்துடாது இல்லை லக்ஷ்ணா? நீ பாடுற பாட்டுக்கு லக்ஷ்ணா காப்பி ரைட்டுக்கு வந்துடாது இல்லை?
ஒன்றும் வராது.
கேட்குது இல்லையா?
கோயில் முன்னாடி பார்த்தீங்கன்னா குண்டம் இறங்குறதுங்க, பூ மிதிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நல்லா பெரிய குண்டங்க, நீளமாகவே இருக்குது. ஏதாச்சுன்னா எவ்வளோ நீளம் இருக்குது பாரு.
சைடில் வடவரம் தானே இது? கிழக்கு பார்த்து தான் இருக்குது. இல்லை இப்போ தான் வடக்கு பார்த்துருக்குதா? ஏதாச்சும்
கரெக்டாக தெரியல ராஜு. நான் வந்த ரூட்டில் இதுக்கு எப்படி இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
சரிதான். நல்ல பெரிய கோயில் இல்லையா?
ஆமாம்,
எவ்வளோ பெரிய கோயில். நாங்கள் ஃபஸ்ட் டைமுங்க, நாங்களே தான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரோம். மொதல் மொதல் சரி, ஃபஸ்ட் டைம் காமிச்சிட்டோம்.
ஃபங்க்ஷன் டைம் வரலாங்க. இன்னும் ஒரு மாதம் தாங்க. கார்த்திகை மாதம் முடிஞ்சு முடிய போகுது. மார்கழி மாதம் இங்கே ஃபங்க்ஷன் நடக்கும். அந்த டைமில் வந்து உங்களுக்கு இன்னொரு vlog பண்ணி தரோம்.
ஓகே, அவ்வளோதான். Thank you. அவ்வளோதான், முடிஞ்சுங்க. pariyuramman கோயிலை அப்படியே உள்ளே பூரா சுற்றி பார்த்தாச்சு.
நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்கலாம். bye.
Thank you.